அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை, அதாவது தீபம் ஏற்ற செல்லக்கூடிய அந்த வழித்தடத்தில் இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து திருமூலர் திருமந்திரத்துல எழுதிய 2615வது திருமந்திரம் பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆசை அருமீன்கள் அப்படின்னு சொல்லி, ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை படபட ஆகி வரும் துன்பங்கள், ஆசை விடவிட ஆனந்தமாமே. இது திருமூலர் திருமந்திரத்துல இந்த 4 வரிகள்ல இதோட பொருள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லைன் ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஆசை வந்து அழிச்சிடுங்க, உங்களுக்குள்ள ஆசைன்றதை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல சொல்றாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது லைன், ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஈசன் மீது கூட ஆசை வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஈசன் மீது ஆசையை வைக்காதீங்க, அதையுமே வந்து அழிச்சிடுங்க, ஈசன் மேல கூட வந்து ஆசை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணாவது லைன், ஆசை படபட ஆகி வரும் துன்பங்கள், அதாவது ஆசைப்பட்டுட்டே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை துன்பம் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி மூணாவது லைன்ல சொல்றாரு. நாலாவது லைன், ஆசை விட விட ஆனந்தமாமே, ஆசை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஆனந்தம் எப்பவுமே நிலைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி திருமூலர் திருமந்திரத்துல 2615வது மந்திரம் அவ்வளோ அழகா தெளிவா சொல்றார். ஸோ அதனால அப்போ ஈசன் மீது ஆசை வைக்கக்கூடாதா அப்படின்னா, ஈசன் மீது ஆசை வைக்காதீர்கள், அன்பு வையுங்கள் அப்படின்னு சொல்லி திருமூலர் வந்து இந்த திருமூலர் திருமந்திரத்துல வந்து சொல்லி சொல்றார். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது அன்பே சிவம், அதுவே தவம்.